வாங்கப்பா, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட ஃபேரி ரோஸை கட் பண்ணி காமிச்சிருப்பேன், அதில் குச்சி பதியம் போட்டும் காமிச்சிருப்பேன். ஆனால் நான் ஃபஸ்ட்டே ஒன்று பதியம் போட்டு உங்கள்கிட்ட ஷார்ட்ஸ்லேயும் காமிச்சிருப்பேன். இது இப்போ கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பூக்கிற பூக்கள் இது. இது நான் பதியம் போட்டு பாட் மாட்டி மாற்றி நட்டேன்ல, அந்த செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதில் நம்ம இதில் ஒரு சின்ன கிளைய, இதில் ஒரு சின்னதாக நம்மளுக்கு செடி வேணும் அப்படின்னா, இந்த இதை மாதிரி இருக்குல்ல, இதை உடச்சி வச்சாலே நம்மளுக்கு வந்துடும். நான் இதை மாதிரி கட் பண்ண கிளைகளை வச்சு தான் இந்த செடியே இதை வந்திருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா நேராக உங்கள்கிட்ட காமிக்கணும் எப்படி வளருது, எப்படி வளர்ந்து இதில் மொட்டே ஒரு மொட்டு வச்சு பூ பூத்துருக்கு பாருங்க. ஒரு சின்ன செடி தான், எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இதில் இது காஷ்மீரி ரோஸு. காஷ்மீரி ரோஸில் என்ன பண்ணேன்னா, நான் இதை மாதிரி கையை உள்ளே விட்டு வேலை செய்யும்போது ஒரு கிளை உடஞ்சிச்சு. அப்போ செடி சின்னதாக தான் இருந்தது, செடி வளரல, இந்த அளவுக்கு வளரல. அப்படியே சின்னதாக வச்ச செடியில் ஒரு கிளை உடஞ்சிச்சு. அதுதான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு சின்ன கிளை தான், இந்த சின்ன கிளை உடஞ்சிச்சு. மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா புதுசாக செடி வளர்க்கும் போது செடி உடஞ்சிதுன்னா நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்படிதான் இருந்தது எனக்கும். நான் எடுத்துகிட்டு வந்து இந்த செடியில் நட்டுட்டேன், இந்த ஜாடியில் அப்படியே சொறி விட்டேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ அதில் எவ்வளோ வேர் வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஏன்னா ஒரு சின்ன கிளைய நம்மளுக்கு கை தவறி உடஞ்சிட்டாலும் நம்ம எடுத்து வச்சோமா நம்மளால் அதுலேருந்து செடிகளை புதுசாக உருவாக்கிக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ வேர் வந்திருக்குன்னு தெரியுதா? இதில் இருந்தது என்னன்னா, இந்த இது மட்டும்தான் இதில் இருந்தது, இது மட்டும்தான். இதில் இந்த கிளையும் இப்போ வந்திருக்கு, இந்த கிளையும் வந்திருக்கு, இந்த கிளையும் வந்திருக்கு, மொட்டுக்களும் வச்சிருச்சு. இதை நான் இப்போ எடுத்துட்டேன். ஆனால் வேற பாட்டில் நட்டு வைக்க போகிறேன். இது காஷ்மீரி ரோஸ். நீங்கள் காஷ்மீரி ரோஸ்லேயும் கட் பண்ணி வச்சு சும்மா உடச்சி வச்சாலே வரும். அதே மாதிரி ஃபேரி ரோஸ்லேயும் வரும், நாட்டு ரோஸ்லேயும் வரும். இதே மாதிரி நாட்டு வகை ரோஜாக்களில் எல்லாத்துலேயுமே நம்ம கிளைகளை ஒடிச்சு சும்மா சொறி விட்டாலே வந்துடும். நான் அடிக்கடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன், சாமந்தி செடிகளை எப்படி நடுறது, அதில் வர கிளைகளை அப்படியே உடச்சி கையால் உடச்சி தான் வைக்கணும், எதையும் கட் பண்ணக்கூடாது. இப்போ இதுவே நம்ம கிளைகளை இப்படி உடைச்சுமா என்ன நடக்கும்னா, உடைக்கும் போது அந்த இதுவோடய நம்மளுக்கு வந்துடும். கட் பண்ணுமா வேற, உடைச்சுமா இந்த இதுலேருந்து இருக்குல்ல அந்த இதோடய நம்மளுக்கு வரும். உடச்சி வைங்க, உடச்சி எடுத்து நட்டு வைங்க. எல்லா செடிகளும் உங்களாலையும் உற்பத்தி பண்ண முடியும். நிறைய செடிகளை உற்பத்தி பண்ணிக்கலாம் நம்மளே. ஒரு செடி வாங்கினா போதும், அதுலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம கிளைகளை ஒடிச்சு வச்சு உருவாக்கிக்கலாம். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி செடிகளை உருவாக்குங்க. நம்மளுக்கு தேவையான செடிகளை நம்மளே உருவாக்கிக்கணும். எப்படின்னா கிளைகளை ஒடிச்சு வைக்கிறோம்ல, அப்போ வெறும் ஆற்று மண்ணில் வைங்க. இல்லை அப்படின்னா வெறும் கோகோ பிட்டில் நடுங்க. கோகோ பிட்டில் நட்டால் தண்ணியை தெளித்து தான் விடணும். ஆற்று மண்ணில் நட்டுமா தண்ணி அப்பப்போ ஊற்றி விடலாம். ஆனால் இது ரெண்டில் தான் குச்சி அப்படியே ஒடிச்சு வச்சு வச்சா வேர் நிறையா சீக்கிரம் வேர் வரும். ஆற்று மண்ணில் வச்சுமா வேர் வந்ததுன்னா அந்த வேர் கீழே உதிராது. ஆனால் கோகோ பிட்டில் வச்சுமா பெரிய வேர் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா எடுத்துமா வேர் சின்ன சின்ன வேராக இருக்கிறதுலாம் கீழே கொட்டிடும். அதனால ரெண்டும் கலந்தும் வைக்கலாம். ஆனால் தனித்தனியாக வச்சா சீக்கிரமே வேர் பிடிக்கும். நீங்கள் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதில் வைங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறது, ஆற்று மண்ணில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கோகோ பிட்லேயும் வைக்கலாம். ஆனால் கோகோ பிட்டில் வச்சு செடி வேர் வந்ததுக்கப்புறம் எடுத்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அப்படியே அந்த இதை நான் ஆடாமல் உடையாமல் எடுத்து முழுசாக எடுத்து அப்படியே இப்படி எடுத்து அப்படியே வைங்க. ஏன்னா இது இப்போ தான் பாட்டு மாற்றிருக்கேன். இது செடி வளரணும், இன்னும் கொஞ்சம் வளர்த்து அதுக்கப்புறம் தான் பெருசில் வைக்கணும். இப்போ அதே மாதிரி பாட்டில் தான் இதை நட்டு வைக்க போகிறோம். வளரட்டும். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, யூஸ் பண்ணுங்க. நான் சொல்லியிருக்கிற மருந்துலாம் நிறைய சொல்லியிருக்கிறேன், நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஆடி உரமும் சொல்லியிருக்கேன், மேலே தெளிக்கிற மருந்தும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேவைப்பட்டா போய் பாருங்க. பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணிட்டு செடிகள் எப்படி வளருதுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு புதுசாக வளர்க்குறவங்க யாருக்கா இருந்தாலும் சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவ்வளோதான். நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.